சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு விதமான முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நிறைய பேர் ரேஷன் கார்டுகள் மூலமாக ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்ருப்பாங்க. அதில் நிறைய விதமான புகார்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் மீதே நம்ம புகார் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அண்ட் ஒரு சில நபர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் என்னென்ன பொருட்கள் போடுறாங்க, எப்போ போடுறாங்க, எந்த நாள் வந்து ஓப்பன் ஆகிருக்கும் அப்படின்றதே கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக பெற்றுக்கணும் மக்கள் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் வசதிக்காக தமிழக அரசு ஒரு புதிய செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. சொல்ல போனோம்னா ரேஷன் கடைகளோட செயல்பாடுகள் அனைத்துமே முற்றிலும் டிஜிட்டல் முறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் ரேஷன்தாரர்களின் வசதிக்காகவே பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ் அனுப்புறது, பயோமெட்ரிக் என ஒவ்வொன்றாக செயல்படுத்தப்பட்டும் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் TNEPDS அப்படின்ற ஒரு ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ அந்த ஆப்பை வந்து ரேஷன் அட்டைதாரர்கள் இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக ரேஷன் சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும், அதாவது ரேஷன் கடை எங்கே இருக்குது, அதோட அட்ரஸ் என்ன, எப்போ வந்து கடை லீவில் இருக்கும், எந்த நேரத்தில் ஓப்பன் பண்ணுவாங்க, என்னென்ன பொருட்கள் வந்து இன்னும் வந்து இருக்குது அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் உங்களுக்கு பொருட்கள் கம்மியாக போடுறாங்க அப்படின்னும் போது புகார் அளிக்கணும் அப்படின்னாலும் அந்த ஆப் மூலமாக உங்களால் புகார் அளிக்க முடியும். ஸோ இந்த ஆப்பில் நம்ம எப்படி வந்து லாகின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ரேஷன் அட்டைக்குன்னு நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வச்சு நீங்கள் ஈஸியாக லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணி அந்த ஆப்பில் இருக்க அனைத்து விவரத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நான் சொன்ன விவரங்கள் மட்டும் இல்லாமல் அந்த ஆப் மூலமாக நம்ம ஸ்மார்ட் கார்டில் எத்தனை பேர் வந்து இருக்காங்க அண்ட் நமக்கு எவ்வளோ பொருட்கள் வந்துட்டு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்ற அனைத்து விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் மூலமாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் நமக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க.
அதோட சாம்பிள்ஸை ஒரு பவுல்லையோ கிண்ணத்துலேயோ வந்துட்டு நீங்கள் ஒரு மாதிரியாக வைக்கணும். அதை பார்த்துட்டு மக்கள் என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத எளிதில் பார்த்து தெரிஞ்சு கொண்டு அதோட தரத்தை பார்த்து வாங்கிப்பாங்க அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்கள் ரேஷன் கடையில் இதுக்கு மேலே வந்து கொடுக்குறவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.